New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சிறப்பு விருந்தினராக பார்த்துருக்கிறேன் என்னன்னா, சமீபத்தில் வெளியான லக்கி பாஸ்கர் படத்தோட டைலாக் ரைட்டர், தமிழில் வந்து இந்த டைலாக் அவர் தான் எழுதியிருக்காரு. விஜயகுமார் அப்படின்னா நிறைய வந்து நிறைய குமார்கள் வந்து நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க சினிமாவில். ஒரு விஜயகுமார் நடிகராக வந்து இது பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து விஜய் கூட ஏதோ ஒரு படத்தில் விஜயகுமாராக தான் வந்து ஒரு சக்ஸஸ் ஆச்சு ஒரு படத்தில். இப்போ இவரும் விஜயகுமார் தான். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்து, சென்னையிலேருந்து ஹைதராபாத் போயிட்டு இப்போ வந்து மறுபடியும் சென்னைக்கு வந்திருக்கார். சென்னை மறுபடியும் அதாவது என்னென்னா ஒரு நாற்பது படங்களுக்கு டப்பிங் படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறார். அதுவும் அதுவும் இல்லாமல் அவருடைய பாகுபலி உட்பட பல படங்களுக்கு கூடவே ஒர்க் பண்ணியிருக்கார். நம்ம கார்கிய வைரமுத்து கூட அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். இதெல்லாமே இப்போ சார்ந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் படத்துக்கு வந்து ஒரு ஒருத்தர் இருக்கார். அன்றைக்கி வந்து தந்தை ராமையா தாஸ், அதுக்கு பிறகு ஆரூர் தாஸ், அதுலேருந்து வந்து கார்கி வைரமுத்து, அந்த செட்டில் வந்து இப்போது விஜயகுமார். ஏறக்குறைய வந்து அவர் ஆயிரம் படங்களுக்கு பண்ணிட்டார். இவர் ஏறக்குறைய நூறு படங்களை நெருங்கிட்டார். இது வந்து ஏறக்குறைய அவர் என்னென்னா, அவருக்கு வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் எல்லா மொழியும் தெரியும். அந்த மொழியில் வந்து மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு செய்ய தெரியும். அந்த லிஃப்ட் லாக்கு லிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த வார்த்தைகளை கோர்த்து சொல்லவும் தெரியும். ஏறக்குறைய இப்படி சொன்னேன், இப்படி ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா பேன் இண்டியா ரைட்டர் அவர் அப்படின்னு சொல்லிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்க தான் அதிகமாக. கவுண்டமணி, சத்யராஜ், பாக்கியராஜ், இந்த மாதிரி நிறைய ஒரு செட்டு ஒரு இருக்கும்.
ஆமாங்க.
அங்கேருந்து இன்னொரு ரைட்டராக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து.
டைரக்டருக்காக தான் வந்தேன். இப்போ கோயம்புத்தூர்லேருந்து நானும் பார்க்கும்போது பாக்யராஜ் சார் படம், ஆர் we Udhayakumar sir படம் எல்லாம் பார்த்துட்டு நம்மளும் அவங்கள மாதிரியே ஆயிடலான்னு தான் கிளம்பி வந்தது.
ஆமாம் ஆமாம், ஆர் சுந்தரராஜன் உட்பட எல்லாமே.
ஆமாம், மணிவண்ணன் சார் அந்த மாதிரி அவங்கள மாதிரியே வந்துடலான்னு நான் கிளம்பும்போது வந்து ஆர் we Udhayakumar sir மாதிரி கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம் அப்படின்னு நானே எழுதி வச்சுட்டு கிளம்பி தான் வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஓ சரி சரி.
ஆனால் இப்போ அதை பண்ணல, அதை விட்டு இன்னொன்று மட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ, ஒன்லி கதை வசனம் இந்த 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 ஏரியாவுக்கு போயிட்டீங்க.
கதை கூட இன்னும் ஒன்றும் ஓகே ஆகல சார். நான் வந்தேன், வந்து டைரக்ஷனுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டருக்காக ட்ரை பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இங்கே வாய்ப்பு கிடைக்கல. இங்கே வந்துட்டு ஒருத்தர் விஆர் பிரதாப்னு ஒரு டைரக்டர், அவர் வந்து துள்ளாத மனம் துள்ளும் படத்தை தெலுங்கில் ரீமேக் பண்ணார்.
ஓகே. ஓ சரி சரி.
அவர் சூப்பர் குட் ஒர்க் பண்ணார்.
சூப்பர் குட்.
அவர் என்னை இங்கே நிறைய இடத்துல ரெக்கமெண்ட் பண்ணார். ஒர்க் Out ஆகல.
ஓகே okay.
அதனால அவர் அவர் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் என்னை அவரே கூட்டிகிட்டு போயிட்டார்.
அவரே கூட்டிகிட்டு போயிட்டார். நல்ல விஷயந்தான். உங்களுக்கு இங்கே வந்து டைரக்டர் நீ ஏதாச்சும் போ பண்ணா பொண்ணு பாப்பா அப்படின்னு சொல்லாமல் உங்களை வந்து ஒரு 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 நல்ல அன்போடு உங்களை கூப்பிட்டு போயிருக்காரு பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்
வா என் கூட வந்துரு அப்படின்னு வரும்போது இப்படி யாருக்கும் மனசு வராது அவ்வளோ சீக்கிரம்.
ஆமாம் ஆமாம் ஆ
ஆமாம், கூட்டிகிட்டு போயிட்டு அவர் அவர் டைரக்ஷன் பண்ணுற படத்துக்கு உங்களை கூட சேர்த்துருக்காரு. அதே மாதிரி அவர் பண்ண படங்களுக்கு சில பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார். போன உடனே அவர் முதல்ல பண்ண படம் ஃபஸ்ட்டு துலாமனம் துள் ரீமேக் பண்ணார். அப்புறம் நின்னு சூடாலனின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ என்டிஆர் சார் இருக்கார் இல்லைங்களா, யங் டைகர், அவரை வந்துட்டு ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ண முதல் படம் உஷா கிரண் Movies ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ஓ! அவன் ஜூனியர் என்டிஆர். ஆமா.
ஈடிவி இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு தான் உஷா கிரண் Movies.
ஓகே. ஓகே. ஆமா.
அவங்க தான் அவரை வந்து ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இவர் தான் டைரக்டரு.
டைரக்டர். ஓ! சரி, சரி.
ஆமாம், ஆக்சுவலி இவர் தான் புடிவாதமாக அவரை ஹீரோ பண்ணது.
ஹீரோவா பண்ணது. ஓ!
ஆமாம் ஆமாம் ஆ
பரவால்ல, பரவால்ல. ஒரு பெரிய ஒரு பெ- ஒரு பெரிய குடும்பத்திலேருந்து ஒரு பெரிய ஆளா கொண்டு வந்து ஜூனியர் ஏறக்குறைய ஜூனியர் என்டிஆர் பார்த்தீங்கன்னா, என்டிஆருக்கான அத்தனை அம்சங்களும் கொண்டிருப்பார்.
ஆமாம்
அந்த ஃபைட்டு, அந்த டயலாக் டெலிவரி உட்பட பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். ம மற்ற அவருடைய ஜூனியர் மற்ற பாலையாவை விட இவர் கொஞ்சம் வேறு மாதிரி பெட்டராக இருப்பார். அதுக்காக பாலையா வேறு, அவருடைய ஸ்டைல் வேறு, இவருடைய ஸ்டைல் வேறு.
ஆமாம் ஆமாம்
பாவம் பாலையா பற்றி நாம் தப்பாக சொல்லலை, சொல்கிறேன்.
ஆமாம்.
அவருடைய ஸ்டைல் வேறு, இவருடைய ஸ்டைல் வேறு.
இல்லை, அதான் அது ஒரே பிளட் இல்லைங்களா, அது எட்டு அடி, இது பதினாறு அடி.
ஆமாம், ஒரே பிளேட் பையனா ரெடி. அதான் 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 அதுக்கான ஒரு இது அவருக்கு. அதுக்கு பிறகு நீங்கள் அவர் கூட பழக வேண்டிய வாய்ப்பு.
அதான் அந்த படத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு அப்ரெண்டிஸாக சேர்ந்தேங்க சார்.
ஓ! சரி, சரி, சரி.
அதுக்கப்புறம் பிரதாப் சார் பண்ண படங்களுக்கே வந்துட்டு ஒரு நாலஞ்சு படங்களுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணேன்.
ஓ! சரி, சரி.
அதுக்கப்புறம் ஜூனியர் என்டிஆர் சார் படம் நான் பண்ணல, ஏன்னா டைரக்டர் கூப்பிட்டு போனங்காட்டி அவர் கூட போனேன்.
ஓ! சரி. ஆமாம், ஆமாம்.
போகும்போது நமக்கு தெலுங்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஓ!
பட் இவராக வீட்டில் சாப்பாடு போட்டு மொழியெல்லாம் கற்றுக்கிட்டு அங்கேயே போயிட்டு.
ம். ஓ! பரவாயில்லையே.
ஆமாம், அப்புறம் அப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் சூப்பர் குட்டில் இவர் ஒர்க் பண்ணும்போது சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன்.
ஆ. ஓ! சரி, சரி, சரி.
இங்கேருந்து வந்த சுந்தர புருஷன், புன்னகை தேசம், இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ணேன்.
ஆமாம். ஆமாம். ஷாஜஹான் இந்த மாதிரி எல்லாம்.
ஆமாம், கடைசியாக நானி படத்துக்கு நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கிரிப்ட்லேருந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன்.
ஆமாம். நானி. ஓ! சரி.
அது வரைக்கும் ஒரு பதினஞ்சு படத்துக்கு நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக, கோ டைரக்டராலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அசிஸ்டன்ட் டைரக்டர். அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு ஒரு பெரிய ஹீரோ கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்கு எப்படியாவது நம்ம எஸ்ஜே சூர்யா ஒரு ஆசையில் பேசும்போது அப்படியே அப்படியே அஜித்தை பிடிச்சி அப்படியே இது பண்ணிட்டாரு. நீங்களும் ஹீரோ எதுவும் நீங்கள் இன்னும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி
இல்லை இல்லை, நான் அப்போ ட்ரை பண்ணேன்.
ட்ரை பண்ணீங்க.
நான் போய் அப்ரண்டிஸாக சேர்ந்து அடுத்த மாதமே கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, சரி.
ஆனால் இருபத்தி ஏழு வருஷமாக கதை சொல்லிட்டு இருக்கேனே தவிர அது ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகி போயிட்டே இருக்கு. சரி, அது ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கும்போது நம்மளுக்கு எது கிடைச்சதோ சினிமாக்குள்ள அதை பிடிச்சிடணும் இல்லைங்களா?
இல்லை, அது அது வாஸ்தவம் தான். இருத்தல் முதல்ல நம்ம ஒரு ஒரு இடத்துல இருக்கணும். அதை வச்சு முயற்சி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அது ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு இருத்தல் அவசியம்.
ஆமாம்மா
இருந்தால் தான் நம்ம அ- அ- அடுத்து அடுத்து எந்தெந்த இடத்துல போகணுங்கிற ஒரு இது தே- அவசியம் ஏற்படும். நீங்கள் அதை நீங்கள் உங்கள் உங்கள் டைரக்டர் கூட திடீர்னு கை காட்டலாம். இந்த இவருக்கு போய் இங்கே ஒரு கதை சொல்லுங்கன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
எஸ், எப்படி உங்களுக்கான ஒரு நேரம் வரும் இல்லையா? அந்த நேரம் வரும்போது அது கொஞ்சம் இதாக பண்ணலாம்.
இல்லை, கண்டிப்பாக நேரம் வரும். ஸோ இப்போ இத்தனை படங்களுக்கு நான் எழுதிட்டேன்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அதில் இல்லாதப்போ இந்த லக்கி பாஸ்கருங்கிற படம் தான் வந்துட்டு என்ன வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்குல்ல.
ஆமாம், ஆமாம். இல்லை, அந்த ஒரு சப்ஜெக்ட் ஒரு நல்ல சப்ஜெக்ட் சார். அதாவது அஹ், பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை துணிச்சலாக யாரும் சொல்ல முடியாது. அதே போல் நீங்கள் தமிழில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அதை நல்லா பண்ணி இப்போ இது பண்ணியிருக்கீங்க. ஏன்னா ஹர்ஷத் மேத்தாங்கிற அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் அந்த அந்த ம- ம- ஹவாலா பணம்ங்கிறது என்னன்னு தெரியாமல் பல பேர் இருக்காங்க, சாதாரண ஆட்கள் கூட.
ஆமாம்.
நான் விமர்சனத்தில் பேசும்போது தான் சொன்னேன், ஹலா ஹவாலா பணம்னா என்ன, ஹர்ஷத் மேத்தானா என்ன, அந்த நடந்த அந்த மோசடி, அவர் செய்த நிதி மோசடி என்ன, அதெல்லாம் தெரியாமல் தான் ஜனங்களுக்கு இருந்தது.
ம்.
இந்த படம் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த பாமரனும் புரிஞ்சுக்குவான், ஐயோ இப்படியெல்லாம் ஏமாற்றலாமா அப்படின்னு தெரிஞ்சுக்குவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதை அது அதான் ஒரு அவ்வளோ.
ஆமாம் ஆமாம்.
அதாவது இதுக்கு முன்னே இதுக்காக நிறைய அவருக்கு உங்கள் டைரக்டர் இது பண்ணியிருக்குமாங்கிற நிறைய அந்த இடத்துல சில
இல்லை, டைரக்டர் வந்து இதுக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருப்பாருங்க.
ஒர்க் பண்ணியிருக்காரு.
பட் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வேலை இல்லை.
வரல.
ஏன்னா நம்ம டப்பிங் பண்ணும்போது என்னன்னா, டைரக்டர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு மூணு நாலு வருஷம் ரிசர்ச் பண்ணி, கதை பண்ணி, எல்லாரையும் ஒத்துக்க வச்சு கதை படம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்
பட் நம்மளுக்கு கடைசியில் வரும்போது என்னென்னா, அவங்க சொன்னதை அவங்க கஷ்டப்பட்டு ஒரு படைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதை வந்துட்டு அவங்க என்ன நினச்சாங்களோ அதே மாதிரி கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் எங்கள் வேலை, தப்பு பண்ணாமல்.
ஆ அதான் நீங்கள் தப்பு பண்ணாமல் அதை நீங்கள் கொஞ்சம் மா மாறி இருந்தாலும் அது வேறு மாதிரி போயிருக்கும்.
ஆமாம்
அது கொள்ளைக்கூட்ட தலைவனாக மாறி இருப்பார் அவர். அது இல்லாமல் வேறு மாதிரி மாறாமல் நீங்கள் ஒரு ஒரு அந்த நேர்கோட்டில் கொண்டு போனதுனால அது ஒரு ச சக்ஸஸுக்கான படம். பாகுபலி இது வரை கூட பண்ணீங்களா? நானி, பாகுபலி, அந்த அனுபவம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம். அது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு டைம் வந்து தமிழ் தெலுங்கு தெரிஞ்ச அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸில் அங்கே வந்துட்டு ரொம்ப சில பேரில் நானும் ஒருத்தன். அங்கே போய் வந்துட்டு சில வாய்ப்புகள் போனதால் நான் தெலுங்கு எழுத படிக்க கற்றுக்கிட்டேன். ஸோ தமிழும் எழுத படிக்க தெரியும், தெலுங்கு தெரியுங்கிறது அங்கே இருக்க சீனியர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு தமிழ் தெரியும். ஆனால் என்னென்னா, இங்கேருந்து போனவங்க தமிழ் எழுத படிக்க தெரியாது. எல்லாம் தெலுங்குக்காரங்க, அவங்களுக்கு தமிழ் பேசுவாங்க. பட் டைரக்டர் சார் வந்து முதல் முறையாக அவரோட படம் வந்துட்டு மாவீரன் வந்து டப்பிங் பண்ணி விட்டார், நல்லா போச்சு. நானி படம் வந்து தமிழ்லேயே வந்துட்டு ஷூட்டிங்கும் பண்ணணும் அப்படின்னு டிசைன் பண்ணும்போது அவருக்கு வந்து தமிழ் தெலுங்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தேவைப்பட்டார். அப்போது அவர் தேடும்போது அவரோட அண்ணா கூட நான் வந்துட்டு ஒரு படம் டிஸ்கஷன் போயிருக்கேன். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு ஒரு படம் வந்து இல்லைங்களா, அந்த படத்தினுடைய கதாசிரியர் வந்து அவருடைய அண்ணா, அதாவது இசையமைப்பாளர் எம்எம் கீரவாணி சார் இருக்கார் இல்லைங்களா, மரகதமணி, அவர் வந்து டைரக்டர் சாரோடைய பெரியப்பா பையன்.
ஆமாம். ஓ சரி சரி.
கீரவாணி சாரோட சொந்த தம்பி வந்துட்டு காஞ்சின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஓ சரி.
அவருக்கோட கதைக்கு ஒன்று நான் டிஸ்கஷன் போயிருந்தேன். அவருக்கு வந்து என்ன பிடிச்சிச்சு. ரெண்டு பேரும் படம் மொத்தம் சண்டை போட்டுக்கிட்டோம் டிஸ்கஷனில்.
ம்.
ஆனால் அவருக்கு என்ன பிடிச்சது.
ஓ! சரி.
ஒரு நாலு மாதம் பேசிக்கல.
ம்.
சடனாக ஒரு நாள் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ராஜமௌலி ஒரு படம் பண்ணுறாரு, ஒரு தமிழ் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேணும், நீ ஒர்க் பண்ணுறியான்னு கேட்டார்.
ம். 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 ம்.
நான் அதுக்கு முன்னே ஒரு ஒன்றரை வருஷம் சும்மா இருந்தேன்.
சரி.
டைரக்ஷனுக்காக ட்ரை பண்ணி போய் என்ன பண்ண தெரியாமல் நின்றுட்டு இருந்தேன். அப்போது ஒரு வாய்ப்பு வந்த உடனே சரி இவர் கூட ஒரு படம் பண்ணிட்டோம்னா லேட்டஸ்ட்டாக சொல்கிறதுக்காகும்னு சொல்லிட்டு உடனே போயிருந்தேன்.
ம். ஆமா. ஒரு
கஷ்டப்படல. ராஜமௌலி சார்கிட்ட சேர்றதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஓ!
அவர்கிட்ட சேர்றதுக்கு எல்லாரும் கனவு கண்டுட்டு இருப்பாங்க. பட் நமக்கு எப்படின்னா, அவர் ஒரு ஃபோன் பண்ணார், வான்னாரு, போயிட்டேன். போன உடனே ராஜமௌலி சார் பார்த்தாரு, நீங்கள் தானா அண்ணா சொன்னார், ஓகே ரைட் கேரி ஆன் அப்படின்னு போயிட்டார். அவ்வளோதான். அதுக்கு மேலே அவர்கிட்ட சேர்றதுக்கு கஷ்டப்படல. ஸோ அப்படி தான் எனக்கு அவர்கிட்ட வாய்ப்பு கிடைச்சிது.
இல்ல இல்ல ஈஸியா ஒரு சொன்ன ஆள் பெரிய ஆளா இருக்குல்ல, கரெக்ட்டா இருக்கனால டக்குன்னு உங்களுக்கும் அவரும் அவருக்கும் ஓகே. அவர் நல்ல ஆளா தான் இருப்பாருன்னு அவருக்கும் ஒரு இதாயிடுச்சு.
ஆமாம். இல்லை அதான் சார், இப்போது யார் சொல்கிறா எங்கே சொல்கிறான்னு வச்சு தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையே.
ஆமா. ஆமா. அதுதான், அதான், அதான்.
நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நம்மளை தூக்கி விடுற ஆளுன்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா யாருன்றதை பொறுத்து தான் நம்மளுக்கு லைஃப் வருமே தவிர.
ஆமா. அவர் கை காட்டுறவர சொல்லும்போது கரெக்ட்டா சொன்னா தான் இப்போ நீங்க இங்கேருந்து நீங்க வாய்ப்பு தேடி அலைஞ்சிருந்தா இன்னும் இன்னைக்கு வரைக்கும் அலைஞ்சிட்டு இருப்பீங்க வைங்க.
ம்.
அவர் நல்ல ந மனசோட என்ன பண்ணார், டக்குன்னு த தெலுங்கு தூக்கிட்டு போயிட்டார் உங்கள.
ஆமாம்.
அங்கேயே உங்களுக்கு ஏதோ சில வாய்ப்புகள் அப்படி அப்படி இப்படியே அவர் கூட ஒர்க் பண்ணி, வேறு ஆட்கள் கூட ஒர்க் பண்ணி அப்படியே உங்கள நீங்க தக்க வச்சுட்டார் நீங்க. ஒரு டைரக்டரா, அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒரு அ ஸ்டோரி, டயலாக் அந்த அது அந்த அதுக்குள்ளே உங்கள வந்து ஒரு மிங்கிள் பண்ணிட்டார்.
ம். ஆமாம்
நாளைக்கு இவர் கூட கதை சொல்லலாம் அப்படிங்கிற மாரி ஏற்படுத்தி குடுத்துட்டார்.
ஆமாம்.
அதுக்கான ஒரு சோர்ஸ் தான் அவர் ஏற்படுத்தி குடுத்துருக்கார்.
இல்லை அவர்கிட்ட எப்படின்னா, அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்துட்டோம்னா பல பெரிய டைரக்டர்ஸ் வந்துட்டு அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் கூட தெரியாதுங்க.
ம். ஓ!
அசிஸ்டன்ட் டைரக்டர் பேசவே முடியாது டைரக்டர்கிட்ட. ஏன்னா அங்கேயும் இருக்காங்க பெரிய டைரக்டர்கிட்ட, கோ டைரக்டர்கிட்ட பேசலாம், அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் போய் பேசவே முடியாது.
நேரடியா பேச முடியாது.
ஆமாம். ஆனால் ராஜமௌலி சார் எப்படின்னா, அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம்லன்னு சேர்த்திட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளேருந்து ஆஃபீஸ்லேருந்து யார் வேணாலும் எங்கே வேணாலும் அவங்க ஃபேமிலி மெம்பர் மாதிரி சுற்றலாம். எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர் சேர்த்து ஒரு குரூப் அவரோட சேர்த்து இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போ வேணாலும் சினிமா பற்றி அவர்கிட்ட எந்த டவுட்டு கேட்டாலும் அவரே வந்து கிளியர் பண்ணுவார். ஏன் கேட்டேன்னு கேட்க மாட்டார்.
ம்.
அப்படி வந்து ஒரு செம டீம் அது. அவர்கிட்ட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் வெளியில் நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும். அண்டு அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சார். அவர் மாதிரி யாரும் டவுன் டு எர்த்தாக அசிஸ்டன்ட் டைரக்டரை வந்து ட்ரீட் பண்ண மாட்டாங்க. டிஸ்கஷன் எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரையும் உட்கார வைப்பாங்க.
ஓ!
உட்கார வச்சுட்டு யார் பேசினாலும் காது கொடுத்து கேட்பார். அவர் வந்துட்டு நம்ம தப்போ ரைட்டோ என்ன பேசினாலும் அவர் வந்து முதல்ல காது கொடுத்து கேட்பார். கேட்டுட்டு இல்லைப்பா இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாரே தவிர, நீ வந்துட்டு ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்லாம் கேட்கவே மாட்டார். எதை கேட்டாலும் காதை எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் வந்துட்டு கேட்கறதுக்கு ரெடியாக இருப்பார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரோட சக்ஸஸுக்கு மெயின் காரணமே அதுதான். ஆ நான் சொல்லும்போது கரெக்ஷன் சொல்லியிருக்காரு சார். இப்போ நான் வந்துட்டு நானி படத்துக்கு வந்துட்டு நானும் ஒரு வருஷன் எழுதினேன். போய் சேர்ந்த உடனே ஒரு வருஷன் எழுதி காட்டினேன்.
ம்.
எழுதி காட்டின உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, அப்போது அதான் ஃபஸ்ட் டைம் சேர்ந்துருக்கேன். நான் எல்லா ஒர்க் பண்ணுற படத்துலையும் ஒரு வருஷன் எழுதுவேன். அது வச்சுக்குவாங்க வச்சுக்காம போவாங்க, அவங்க இஷ்டம். ஒரு சீன் வந்தால் கூட நம்ம எழுதின சீனுக்கு கைதட்டல் வந்தால் சந்தோஷம் தானே.
ஆமா.
அந்த மாதிரி அவர்கிட்ட சேர்ந்த உடனே ஒரு வருஷன் ஒன்று எழுதினேன். எழுதினேன். ஆனால் அவர் ஆல்ரெடி ஒரு ரைட்டர் வச்சுருந்தாங்க அங்கே.
ஓ! சரி, சரி.
ஆனாலும் என்னென்னா, நான் ஒரு வருஷம் எழுதியிருக்கேன் சார்னு சொன்ன உடனே அவர் கேட்கவே இல்லை.
ம்.
டைரெக்டாக திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணிவிட்டு ப்ரொடியூசர் சுரேஷ் பாபுன்னு இருக்காருங்க, வெங்கடேஷன் ஒரு ஹீரோ இருக்கார் இல்லைங்களா, அவங்க அண்ணா சுரேஷ் பாபு, அவரும் ஒன் ஆஃப் the producer.
ம்.
நேராக அவர்கிட்ட காலையில் வர சொன்னார். போயிட்டு என் அசிஸ்டன்ட் விஜய் ஒரு வெர்ஷன் எழுதியிருக்கான் கேளுங்க சார்னு சொல்லிட்டு என்னை வெர்ஷன் படிக்க வச்சுட்டார்.
ம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் நரேஷன் கொடுக்க சொல்லிட்டாரு.
ம்.
மொத்தமாக கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சில விஷயங்கள் பிடிச்சது. ஆனால் ஆல்ரெடி அப்போ கிரேசி மோகன் சாரை வந்துட்டு ரைட்டராக வச்சுட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஆல்ரெடி அவரை வந்து ரைட்டராக வச்சுருக்கோம், பட் நீ எழுதுன நல்ல விஷயங்களை ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
ஆமா.
ஸோ அந்தளவுக்கு அவர் வந்துட்டு என்கரேஜ் பண்ணார். நான் என்ன எழுதுனேன்னு கூட தெரியாமல் எழுதி போய் உட்கார வச்சார் ஒரு நம்பிக்கையோட.
அது அது வாஸ்தவமான விஷயம் தான்.
ஆமாம். அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தினமும் கிரேசி மோகன் சார் வெர்ஷன், நான் எழுதின வெர்ஷன், தெலுங்கு வெர்ஷன் எல்லாத்தையும் சேர்த்து அவர் என்னை படிக்க சொல்லி அவர் ஒரு வெர்ஷன் மொத்தமாக ரெடி பண்ணிடுவார்.
ம். ம்.
சீன் பேப்பர் எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணதில் தான் மிஸ் ஆச்சா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொன்னதுக்கப்புறம் ஷூட்டிங் போவோம். இது வந்து ரெகுலராக நடக்கும். என்னன்னு இல்லை, எந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எப்போ ஷூட்டிங் டேக்கில் நடுவில் யாராவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றியோ இல்லை ஏதாவது டைலாக் சார் இந்த இது ஒன்று வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா கூட ரெண்டு டேக் முடிஞ்சதில் நடுவில் இப்போ ஏன் சொல்கிறேன்னாலும் திட்டவே மாட்டார் அவர். அப்படியா, ஓ வச்சு வச்சு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாக்கு எதெல்லாம் ப்ளஸ் ஆகுமோ அதை ஆட் பண்ணுவாரே தவிர அவர் வந்து இது பண்ண மாட்டார். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சந்தானம் சார் சீன் இருக்குல்ல, அதில் நியாயமாக அது வந்து தெலுங்கு படத்தில் அந்த ஆள் வந்து ஊமை, யார் திருட வந்து ஊமை.
ஓ! தெலுங்கு.
திருடன் பாட்டுக்கு வருவான், பேசவே மாட்டான் படம் மொத்தம். சந்தானம் சார் வச்சுட்டதுக்கப்புறம் அவர் பேசலைன்னா ஒர்க் அவுட் ஆகாதுல்ல. ஸோ சந்தானம் சார் வந்தார். சந்தானம் சார் பழக்கம் என்னென்னா, எப்போவுமே சீன் என்னன்னு கேட்டு அவர் எழுதிட்டு வந்துடுவார்ல. ஒரு வருஷம் எழுதிட்டு வந்துட்டார். அவர் வந்து படித்து காட்டினாரு, சார் இந்த மாதிரி நான் ஒன்று எழுதிட்டு வந்திருக்கேன்னு படித்து காட்டினார் என்கிட்ட. நல்லா இருக்கு சார் அப்படின்னு. அப்புறம் டைரக்டர் சார்கிட்ட போயிட்டு, சார் சந்தானம் சார் ஒரு வருஷம் எழுதிட்டு வந்திருக்கார் சார் அப்படின்னு. ஐயோ நம்ம படத்தில் திருடன் பேசவே மாட்டானே அப்படின்னாரு. இல்லை சார் அவர் எழுதிட்டு வந்திருக்காரு, நல்லா இருக்கு அப்படின்னு. அப்படியா சரி படி அப்படின்னாரு. படித்த உடனே அவர் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டாரு. ஓ இது நல்லா இருக்கே, அவர் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு, சூப்பராக இருக்கே. அப்போ ஒன்று பண்ணுவோம், தெலுங்கு படத்தில் திருடன் பேச மாட்டான், தமிழ் படத்தில் பேசுவான்னு சொல்லிட்டு இன்றைக்கும் தெலுங்குல வந்து அவர் பேச மாட்டார் சார். ஆனால் தமிழில் சந்தானம் சார் கொடுத்தாரு, இதை வச்சா நம்ம படத்துக்கு ப்ளஸ் ஆகும் அப்படின்னு அவர் வந்துட்டு ஆட் பண்ணிட்டார். ஸோ அவர் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ராஜமௌலி சாருக்கு என்னென்னா, அது எவ்வளோ ஒரு ஒரு அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க யார் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேட்பார். அவங்க சொன்னது நம்ம படத்துக்கு ப்ளஸ் ஆகும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு வச்சுருவார். அதை வந்து ரிஜெக்டே பண்ண மாட்டார். அந்த ஓப்பன் மைண்டட் அவர் இருக்குங்காட்டி தான் அவர் ஜெயிக்கிறாரு.
அதான் சக்ஸஸ்க்கான சில விஷயங்கள். அதான் ஒவ்வொருத்தர்கிட்டருந்து எடுத்துக்கிறது தானே சார். நல்ல விஷயங்கள் இருந்தால் எங்கே இருந்தாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ஆமாம்
அதாவது காது கொடுத்து கேட்கும்போது நீங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ண மாதிரியாச்சு, அடுத்தது நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணுவீங்க, அவர்கிட்ட சொல்லுவீங்க. அதுதான் ஒரு இது.
ஆமாம், அந்த ஃப்ரீடம் கொடுத்தா தானே நம்ம பேசுவோம்.
ஃப்ரீடம் கொடுத்தா தான். ஆமாம், ஃப்ரீடம் கொடுத்தப்ப ஆமாம் ஆமாம் சொல்ல மாட்டேன்.
சொல்லும் போது நிறுத்திட்டாங்கன்னா நம்ம சொல்லவே மாட்டோம்ல.
அதுக்கு பிறகு யோசித்தாலும் கூட வேண்டாம், இந்த சீனை நானே வச்சுக்கலாம், தர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், இப்போ இவர் ஃப்ரீடம் கொடுங்காட்டி என்னன்னா, இவருக்கு நம்ம சொல்லணும் சொல்லணும்னு ஒரு ஆர்வத்தில் என்ன பண்ணுவோம்னா, நம்ம சொந்த சீனெல்லாம் எடுத்து விட்டுருவோம்.
ஆமாம்
ஆனால் என்னென்னா, அது ஒரு பெரிய படத்தில் வருதுன்னு ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதனால் அவர்கிட்ட வந்து ஓப்பனாக எதையுமே மறைக்காமல் நம்ம வந்து பேசுவோம், தைரியமாக பேசுவோம். அதுதான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ராஜமௌலி சாரோடைய இவ்வளோ சக்ஸஸுக்கு காரணம். அவர் எல்லாத்துக்கிட்டையும் வந்துட்டு அவ்வளோ ஃப்ரீடமாக கொடுத்துருவார். அவர் ஒர்க்குன்னு ஒன்று கமிட் பண்ணிட்டாருன்னா ஃப்ரீடம் கொடுத்துருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.